அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இரண்டு முக்கியமான செய்திகள் இருக்குது நண்பர்களே. இரண்டுமே இந்தியாவை பாதிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிற விஷயங்கள். முதலாவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் மாலத்தீவுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டரோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. அதுல மாலத்தீவு இறங்கி வந்து இந்தியாவிடம் சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை கேட்டிருக்குது அப்படிங்கிற விஷயம் பலரிடம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் மாலத்தீவு வந்து மாலத்தீவில் இருக்கிற இந்திய படைகள் அங்கே ரொம்பலாம் இல்லை, வெறும் 72 பேர் தான் இந்திய படையினர் இருக்கிறாங்க. அதுவும் எதுக்காகங்கிற ரீசன் உங்களுக்கு தெரியும், தெரியலன்னா நம்ம வீடியோவில் பாருங்க. நான் ரெண்டே வழியில் அதை சுருக்கமாக சொல்லுவேன். அவங்களையும் வெளியேற வேணும், அதுக்கும் ஒரு கெடு வேற விதிச்சிருக்கிறாரு பாருங்க, மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளாக அவங்க விலகணும் அப்படின்னு. அந்த நாட்டு அதிபர் முய்சு இப்படி ஒரு கெடு விதிச்சிருக்கிறாரு, இந்திய படைகள் விலகணும்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் அந்த நாட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து, ஐயா சாமி கொஞ்சம் பொறுத்து போங்கோ, இந்தியா தான் எங்களுக்கு வேணும், இந்தியாவை நாங்கள் வந்து கழட்டி விடவில்லை, நீங்கள் தப்பாக நினைச்சுக்க கூடாது அப்படின்னு இந்தியாவை புகழ்பாடி இந்தியாவிடம் உதவி கேட்கிற தோணியில அவர் பேசியிருக்கிறாரு. ரெண்டு கான்ட்ரடிக்டிங் ஸ்டாண்டுகளை அந்த நாடு எடுக்கிறத பார்க்க முடியுது. அந்த நாட்டுக்குள்ளேயே ஏற்பட்டிருக்கிற குழப்பமா அல்லது அந்த நாட்டில் சமீபத்தில் ஆளும் கட்சிக்கு அந்த நாட்டு அதிபருக்கு விழுந்த மிகப்பெரிய அடி, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், அந்த அடிதான் காரணமா அப்படிங்கிற முதல்ல பார்க்கலாம் நண்பர்களே. இரண்டாவது விஷயமாக என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, யாருமே எதிர்பாராத வகையில பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இப்பொழுது சண்டை மூண்டு இருக்குது. என்னதான் நடக்குது உலகத்துல, ஏண்டா எல்லாம் திடீர் திடீர்னு இப்படி அடிச்சுக்கிட்டு திரியிறீங்க அப்படின்னு கேட்க தோணுது நமக்கு. பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் என்ன பிரச்சனை? அதுல பாகிஸ்தான் தன்னுடைய நாட்டு மக்களின் மீதே அவங்க மண்டையிலேயே போய் குண்டை போட்டுது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான செய்தியும் வந்திருக்குது. ஏன்னா நீ அடிக்கணும்னா எதிரி நாட்டை அடி, அதுக்குன்னு உன் நாட்டு மக்கள் மேல மண்டையிலேயே குண்டை போடுவ அப்படின்னு உலக மக்கள் எல்லாம் எள்ளி நகையாடுகிற அளவுக்கு பாகிஸ்தான் கேவலமாக நடந்து கொண்டிருக்குது. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தான், இந்த இரண்டுமே இந்தியாவுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, முதலாவதாக மாலத்தீவு இந்தியா பிரச்சனையை பார்த்துருவோம். மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்து வருகிற இந்த ஈகோ கிளாஷ், இந்த பிரச்சனை உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுலேயும் குறிப்பாக மாலத்தீவுடைய அதிபராக முகமது மொய்சு பதவியேற்றுக் கொண்ட பிறகு அவர் முழுக்க முழுக்க சீனாவின் பக்கமே சாஞ்சிட்டாரு அப்படிங்கிற பார்க்கிறோம். இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே சோசியல் மீடியால பிரச்சனை கிளம்புன உடனேயே மாலத்தீவுடைய அதிபர் என்ன பண்றாரு, சீனாவிடம் நீங்க டூரிஸ்ட் அனுப்புங்க சாமி அப்படின்னு கேட்கிறாரு. துருக்கி ஓடி போய் துருக்கிட்டு இருந்து $30 மில்லியன் தான் வந்து ட்ரோன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் கிளம்பி இருக்கிறாரு. இதுல என்ன கொடுமை அப்படின்னாக்க, அந்த ட்ரோன் மட்டுமல்ல, China கிட்ட இருந்து விமானங்களும் ஹெலிகாப்டர்லாம் கேட்டிருக்கிறாரு. இவர் வந்து மாலத்தீவுல நிறுத்தப்பட்டிருக்கிற இந்திய படைகள் 72 பேரையும் வாபஸ் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்தியா வந்து மாலத்தீவுக்கு ஒரு டார்னியர் ஏர்கிராப்டும் 2 ராணுவ ஹெலிகாப்டரையும் வழங்கியிருந்தது இல்லையா, அது வந்து சர்வேலன்ஸுக்காக அந்த பகுதியில் கடல் பிராந்தியத்தில் என்ன நடக்குதுன்னு சர்வேலன்ஸுக்காக தான் அதை கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்துக்கிறதுக்கு தான், அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தான் 72 இந்திய இராணுவ படையினர் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. இதை வந்து அவர் வெளியேறணும்னு சொன்னதோடு இல்லாமல் அந்த இந்தியா மாலத்தீவுக்கு கொடுத்துருக்கிற அந்த 2 ஹெலிகாப்டரு ஒரு விமானம் இருக்குது இல்லையா, அதை மூணையும் கிரவுண்டு பண்ணிட்டாங்க. அதாவது செயல்பட வேண்டாம்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் இப்பொழுது வெளிவந்திருக்குது. இந்த சர்வேலன்ஸ்க்கு இந்திய படைகளை தங்களுடைய விமானம் ஹெலிகாப்டரோட கிளம்பி போங்கன்னு சொல்லிவிட்டு அதற்கு பதிலாக சீனர்களை வாங்கோ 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 அப்படின்னு அவர் சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்றுக்கிட்டு இருக்கிறாரு. சீனாவோ ஒவ்வொரு காய் நகர்த்தலுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு மண்ணள்ளி ஒரு துரும்பள்ளி கொடுத்தா கூட அதற்கு ஒரு பட்ஜெட்டை போட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து நீ கடனாக குடுறா சாமி, பின்னாடி கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி மாலத்தீவுக்கு வழங்க தயாராக இருக்குது. அதற்கும் இந்திய படைகள் வெளியேறின உடனே அங்கே மாலத்தீவில் இருக்கிற சில இராணுவ தளவாடங்கள் அப்புறம் சீனா கொஞ்சம் கொடுக்குற இல்லையா, அதை ஆப்ரேட் பண்ணுறத பற்றிலாம் கவலையப்படாதீங்க, அதுக்கு இந்தியர்கள்லாம் தேவையில்லை, நாங்களே உங்களுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சீனா சொல்லியிருக்கு. அதற்கு $10 மில்லியன் பில்லையும் கொடுத்துருக்குது சீனா. என்னடான்னா சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திடம் அந்த வேலையை கொடுத்துருமா, அவங்க வந்து சீன எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி அவங்க வந்து அதை பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி மாலத்தீவுக்கு சொல்லியிருக்குது சீனா. இதையெல்லாம் காதுல வாங்கிட்டு நம்மால் முய்சு ஒரே குஷியா இருக்கிறாரு. நம்மால் வந்து எல்லாமே நமக்கு கிடைச்சிரும், இன்ஃபேக்ட் இந்தியா கொடுத்ததை விட 10 மடங்கு ஜாஸ்தியா நமக்கு மலிவான விலையில நமக்கு கிடைக்க போகுது பாரு அப்படின்னு பாரு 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 ஆட்டம் பாரு ஆட்டம் பாரு ஆட்டம் பாருன்னு ஒரு கூத்தடிக்கிற ரேஞ்சில் நம்மால் சுத்திக்கிட்டு இருக்குது. இதற்கிடையே நேற்றைய தினம் உகாண்டா இருக்குதுல்ல ஆப்பிரிக்கால, அந்த உகாண்டா நாட்டுடைய தலைநகரான கம்பாலால ஒரு மீட்டிங் ஒன்று, நான் அலைன் மீட்டிங்குடைய ஒரு கூட்டம் ஒன்று நடக்குது. நான் அலைன் மூமெண்ட்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, அணிசாரா நாடுகளுடைய கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பில் இந்தியாவும் மாலத்தீவும் உறுப்பினர்கள். அந்த கூட்டத்துக்கு சென்றிருந்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை மாலத்தீவுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிதி அமைச்சர் மூசா ஜமீர் நேரில் சந்திச்சு பேசினாரு. அந்த சமயம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட ரொம்பவுமே ஒரு காம்ப்ரமைஸ் பண்ற ரேஞ்சில் அவர் பேசினதான் பலரையும் ஆச்சரியப்படுத்துது. இந்தியாவிடம் பல விஷயங்களை சொன்னாரு. அது என்னன்னா, இந்த நான் அலைன் மூவ்மெண்ட்ல நாமெல்லாம் ஒன்றா இருக்கிறோம், சார்க் அமைப்பில் ஒன்றா இருக்கிறோம், அந்த மாதிரிலாம் வந்து நம்ம நிறைய விஷயங்களை கோஆப்ரேட் பண்ணணும், இந்தியாவும் மாலத்தீவும் நெருங்கி வந்து இருக்கணும், நாம் வந்து பழையபடி நம்மளுடைய உறவுகளை தொடர வேணும், நம்ம இரண்டு நாடுகளும் நட்புறவோடு பழக வேணும் அப்படின்லாம் சொன்னதோடு இல்லாமல் இந்த சார்க் அமைப்பில் இருக்கிற உறுப்பினர் நாடுகளுக்கு இந்தியா வந்து பல சலுகைகளை கொடுத்துக்கிட்டு இருக்குது. முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, சார்க் அமைப்பு நாடுகளுக்கு இந்தியா வந்து லைன் ஆஃப் கிரெடிட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை அவங்களுக்கு வந்து கடனாக வழங்குறது. அந்த கடன் தொகையில அவங்க டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டை என்ன வேணா பண்ணிக்கலாம். அதற்கு பிறகு அது அவங்க அதை திருப்பி கட்ட கட்ட அது டாப் அப் ஆகிட்டே இருக்கும். இந்த பேங்க்ல வந்து நம்ம எல்லாம் ஓடி வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் அந்த லைன் ஆஃப் கிரெடிட்டை கொடுத்துருக்குது. இது போக நிறைய விஷயங்களை சார்க் நாடுகளுக்கு இந்தியா செய்து, மருந்து மாத்திரைகளை சலுகை விலையில கொடுக்கறது, ட்ரீட்மெண்ட்டுக்கு கொடுக்கறது, டிராவல் பண்றாங்க இல்லையா இந்தியாவுக்கு, அதுக்கு பல சலுகைகளை கொடுக்கறது, மாணவர்கள் இங்கே வந்து இந்தியா வந்து படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப்புகளை கொடுக்கறது, இது மட்டும் இல்லை பல விஷயங்களை நாம் வந்து இந்த சார்க் நாடுகளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த சார்க் நாடுகள்லாம் நன்றி கேட்ட நாடுக. இலங்கை அதில் தான் இருக்குது, பாகிஸ்தான் அதில் தான் இருக்குது, மாலத்தீவு அதில் தான் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து இந்தியா கொடுக்குற சலுகைகளை வாங்கிக்கிட்டு பிறகு இந்தியாவோட புறமுதுகளை குத்துகிறத வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. மாலத்தீவு அதில் லேட்டஸ்ட் என்ட்ரி, இதுவும் வந்து இப்படித்தான் பண்ணுது. அந்த மனுஷன் இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டரு, மாலத்தீவுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டரு தெளிவாக சார்க் அமைப்புக்கு இந்தியா கொடுக்குற சலுகைகளை தயவு செஞ்சு எங்களுக்கெல்லாம் நிறுத்திடாதீங்க சாமி, அதை நம்பித்தான் நாங்கள்லாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன ஒரு ஜென்மங்க! ஒரு பக்கம் இந்தியாவுடைய புறமுதுகளையே குத்துறீங்க, இன்னொரு பக்கம் இந்தியாவிடம் வந்து கையேந்தி நிற்கிறீங்களேயா, இதெல்லாம் உங்களுக்கு கேவலமா இல்லையா அப்படின்னு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஒரு ராஜதந்திரி, ஒரு முதிர்ந்த ராஜதந்திரி அப்படிலாம் அவர் வந்து பேசுவாரா? அதற்கு பதிலாக நாட்டு நலனுக்கு எது தேவையோ நாம் அதை செய்வோம் அப்படின்னு சொல்லி சுருக்கமாக முடிச்சுக்கிட்டாரு. இதெல்லாம் முடிஞ்சது ரைட்டு. வெளியில வந்த மனுஷன் இந்த மாலத்தீவுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ட்வீட் போட்டிருக்கிறாரு. என்ன போட்டிருக்கிறாரு? நாங்கள் வந்து மார்ச் 15க்குள் எங்களுடைய பிரசிடென்ட் வந்து இந்திய படைகளை வெளியேறணும்னு சொன்னார் இல்லையா, அது தொடர்பாக இந்திய படைகள் வெளியேறுவது தொடர்பாக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி போட்டாரு பாருங்க ஒரு போடு. அப்பதான் வந்து உண்மையிலேயே இவங்கெல்லாம் வந்து ஒரு ரேஞ்சாக தான் திரியிறாங்க அப்படிங்கிறது மாலத்தீவுக்காரங்களை சொல்கிறேன் அப்படிங்கிறது இந்தியர்களுக்கு தெளிவாகி இருக்குது நண்பர்களே. நாய்வாலை நிமித்த முடியாது அப்படிங்கிறது மாலத்தீவுக்கு முழுக்க முழுக்க பொருந்தும். இனிமேலும் இந்தியா மாலத்தீவுக்கு எவ்வித உதவியையும் செய்யக்கூடாது. நேபாளுக்கு நம்ம என்னெல்லாம் செஞ்சோம், அவங்க எப்படி துரோகம் செய்திருக்கிறாங்க. மியன்மாருக்கு எத்தனை உதவிகளை செய்தோம், எப்படி துரோகம் செய்திருக்கிறாங்க. இலங்கைக்கு எப்படி உதவி செய்தோம், எப்படி துரோகம் செய்திருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துவிட்டு கூட மீண்டும் மீண்டும் நாம் அந்த நாடுகளுக்கு உதவி செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பது உண்மையிலேயே நமக்கு வருத்தம் அளிக்குது. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படிங்கிற மாதிரி இந்தியா வந்து இந்த மாலத்தீவை வச்சு செய்யணும், கழட்டி விட்டுறணும். ஒரு துரும்ப கூட இனிமே அவங்களுக்காக கிள்ளி போடக்கூடாது இந்தியா அப்படிங்கிறது தான் நம்முடைய அவாவாக இருக்குது நண்பர்களே. இது முதல் செய்தி நண்பர்களே. இரண்டாவது செய்தியும் அப்படித்தான் இந்தியாவை பாதிக்கக்கூடிய ஒரு செய்தி. திடீர்னு இருந்திருந்தாப்புல ஈரான் வந்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துச்சு, ட்ரோன் தாக்குதல். அதுல பல பாகிஸ்தானியர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி கேட்டோம். அது கூட பெரிய ஆச்சரியம் இல்லை. அதுக்கு பிறகு பாகிஸ்தான் திருப்பி அடிச்சிருக்கிறான் பாருங்களேன். ஏப்பா உனக்கு இந்த அளவுக்கு தைரியம் இருக்குதாடா கைப்புள்ள அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பாகிஸ்தான் போய் ஈரானுக்குள்ள தாக்குதல் நடத்தினான். ஆனா இதுல என்ன விசேஷம் பாருங்க, பாகிஸ்தான் நடத்தின தாக்குதல்ல கிட்டத்தட்ட 11 பேர், அதுல எல்லாருமே பெண்களும் குழந்தைகளும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 11 பேர் இறந்தாங்க இல்லையா, ஈரான் பாகிஸ்தான் எல்லை தாண்டி உள்ளுக்குள்ளதான் அடிக்குது, அங்க இறந்தாங்க. இறந்தவங்க எல்லாருமே பாகிஸ்தானியர்கள் அப்படிங்கிற செய்தி இப்பொழுது வெளியாகி இருக்கு. ஏப்பா முதல் கேள்வி, உன்னுடைய நாட்டு மக்கள் பாகிஸ்தானியர்கள் ஈரானுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி எழுது. இரண்டாவது கேள்வி, நீ உன்னோட நாட்டு மக்கள் மண்டையிலேயே குண்டை போடுவியா, அவ்வளவு பெரிய புத்திசாலியாப்பா நீ அப்படின்னு கேட்க தூண்டுது. இவ்வளவு ஒரு முட்டாளான ஒரு அரசாங்கத்தை இதுவரைக்கும் நம்ம பார்த்ததில்ல. ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இப்பொழுது தீவிரமான மோதல் துவங்குது. இது ஒரு முழுநீள போராக வெடிக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடும் எழுந்திருக்குது. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள போர் நடந்தால் அது இந்தியாவையும் கண்டிப்பாக பாதிக்கும். ஈரான் நம்முடைய நண்பர், பாகிஸ்தான் நம்மளுடைய எதிரி. நமக்கும் ஈரானுக்குமான வர்த்தகம் பெரிய அளவில் பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் மனதில் கொள்ள வேணும். எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, உலகம் அமைதியாக இருக்க வேணும், சுபிட்சமாக இருக்க வேணும் அப்படின்னு தினம் தினம் நாம கடவுளிடம் பிரார்த்திக்கிறோம். ஆனால் இதே உலகத்துல தான் மரக்கண்டு போன மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுவும் நாட்டு தலைமை முழுமைக்குமே மரகண்டு போன பாகிஸ்தானும் இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் உணரத்தான் வேணும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.